Honorable Speaker, esteemed members of Parliament and the beloved citizens of the motherland called Eelam. வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத்தமிழன், இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும், அவர் காட்டிய வாழ்வில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீரமறவர்களுக்கும், அதேபோல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லிம், சிங்கள, தமிழ் இளைஞர்களுக்கும், முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். It is with profound gratitude, a deep sense of responsibility and a heart full of hope that I rise before the esteemed chamber as a representative of the resilient and determined people of the Northern Province.
நான் மிக நன்றி நன்றியுடையவனாக இருக்கின்றேன். எனக்கு எனக்கு இருக்கும் பொறுப்பு பொறுப்புடன் வடமாகாண மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த சபைக்கு நான் வந்திருக்க வந்திருக்கின்றேன்.
Allow me to begin my, by extending my heart, heartfelt appreciation to the Venerable Tamil leader, Medagu, and the brothers and sisters who we lost in the past, whose visionary leadership continues to inspire generations.
Tamil தலைவர்கள் மேதகு என அழைக்கப்படும் சகோதரர் சகோதரிகள் அவருடைய உயிரை துச்சமாக மதித்து இழந்ததற்கு நான் அவர்களை இந்த இடத்தில் நான் ஞாபகப்படுத்துகின்றேன்.
I also bow in solemn remembrance to all those who have selflessly given their lives in the pursuit of peace, equality, and unity in Sri Lanka.
அவர்கள் சமாதானத்தை சம சமாதானம் சமத்துவத்தை அடைவதற்கு அவர்கள் ஆற்றிய தொண்டையிட்டு நான் பாராட்டுகின்றேன்.
Their sacrifices re- resonate not only among the Tamil community, but also among our Sinhalese and Muslim brethren who have suffered, endured for the sake of the nation's progress.
அது தமிழ் சமூகம் மாத்திரமல்ல, Sinhala Muslim சகோதர சகோதரிகள் இந்த நாட்டில் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
Me මේ වෙලාවේ මගේ තාත්තව මට මතක් කරන්න කැමැති.
இந்த சமயத்தில் நமது தகப்பனை நினைவு கூற விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு இலங்கை போலீசின் கால்பந்து கால்பந்தாட்ட குழுவின் உறுப்பினராக இருந்தார்.
ඔහු එක්දාස් නවසිය හැට හැටහය Sri Lanka පොලිසියේ ෆුට්බෝල් ටීම් එකේ කැප්ටන් විදියට අවුරුදු ගාණක් තිස්සේ ගාණක් තිස්සේ හිටියා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு அந்த காலத்தில் அந்த காலத்தில் ஏற்பட்ட நிலைமை காரணமாக நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து வெளியேற இருந்தது.
එක්දාස් නවසිය අසූතුනේ ලංකාවේ තිබ්බ තත්ත්වයත් එක්ක අපේ පවුලට Jaffna වලට සේවාවෙන් අයින් වෙලා යන්න සිද්ධ වුණා. එතන පටන් දශක දෙකක් L T T සංවිධානයේ, මං ඇත්ත කියන්න බෑ, මං L T T සංවිධානයේ පොලිසි සේවාව කර කර හිටියා.
அதாவது இரண்டு தசாப்தங்களாக நாங்கள் நான் எல்டிடி அமைப்பில் கடமையாற்றியிருந்தேன்.
வசமாக அவர் பதவியை வைத்தியசாலையில் இருந்து வலுக்கட்டாயமாக அகற்றப்பட்டார்.
Tragically, he was forcefully disappeared from the Padaviya Hospital in May two thousand nine. Forcefully disappeared during the Tamil genocide, during the Tamil genocide at the end of the bloody civil war, despite being severely wounded and bedridden.
Tamil மக்கள் படுகொலை செய்யப்படும் போது அவர் வைத்தியசாலையில் கட்டிலில் இருந்து கொண்டிருந்தார்.
His life and sacrifice exemplify the complexities and the responsibilities of a shared history.
அவர் அவர் அந்த இடத்திலிருந்து காணாமல் போயிருந்தார். எனவே நான் உண்மையை பேச வேண்டி வேண்டி இருக்கின்றது.
I'm sorry, I have to speak something very truthfully.
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
Let me unequivocally state that my presence here today is not to advocate for the division, but to champion the unity, harmony, and prosperity of the, this beautiful nation.
நான் இங்கே இங்கே இருப்பது இந்த நாட்டை பிரிப்பதற்காக அல்ல. ஒற்றுமை இந்த நாட்டில் சமாதானம் நிலவ வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
The mandate from our people is resoundingly clear.
நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டில் செயற்பட வேண்டும்.
We must move forward as a one cohesive entity, unshaken by ethnic or religious prejudice, striving together for a shared vision of peace and development.
எந்தவித பிரிவினை இன்றி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு முன் முன்வர வேண்டும். இந்த இந்த சபைக்கான எனது பிரயாணம்
Ladies and gentlemen, my journey to this chamber is a testament to the power of determination, resilience, and the unwavering support of the Tamil people.
இது ஒரு சமூகத்தினருக்கு ஒரு விடுக்கப்படும் ஒரு அச்சுறுத்தல் என்று கூற முடியும்.
Born into a community often misunderstood and marginalized, I encountered systemic barriers designed to suppress my voice and thwart my ambitions.
எனவே இதற்கு எதிராக என்னுடைய இலட்சியங்களை நோக்கி என்னுடைய குரலை நான் எழுப்ப விரும்புகின்றேன்.
My journey to higher education was fraught with injustice.
இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பல்கலைக்கழகத்திற்கு நான் ஒரு மருத்துவ பீட மாணவனாக நான் என்னுடைய அனுமதி மறுக்கப்பட்டது.
In two thousand six, two thousand six, I was denied university entrance as a medical student due to systemic discrimination.
அதற்கு பின்னர் இரண்டு வருடங்களாக எனக்கு பல்கலைக்கழகத்துக்கான அனுமதி கிடைக்கவில்லை.
Undeterred, I took my case to the Supreme Court and after two long years was finally granted admission to the Faculty of Medicine at the University of Jaffna.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் நான் பட்டதாரியாக முடிந்தது.
Graduating in two thousand fifteen marked not only a personal milestone, But also a
எனினும்
நான் எதிர்க்கட்சி உறுப்பினராக வந்துள்ளேன்.
victory against opposition. At this point, I have to thank uh, Honorable Sumanthiran, former uh, Mantri.
இதற்காக நான் கௌரவ முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
From my first posting as a doctor at Base Hospital, Chavakachcheri, after my internship at Kalubowila Teaching Hospital, Teaching Hospital, to my tenure as a medical administrator, I have witnessed the stark inequalities and systemic, systematic corruption that plague our healthcare system, particularly in the northern and eastern provinces.
Kalubowila போதனா வைத்தியசாலையில் ஒரு மருத்துவ நிர்வாக அதிகாரியாக எனக்கு பதவியாற்ற கிடைத்தது. அப்பொழுது பல ஊழல் மோசடிகள் இடம்பெற்றதை நான் கண்டறிந்தேன். அதே போன்று நான் வைத்தியசாலையின் ஒரு பணிப்பாளர்களாக பல வைத்தியசாலையின் பணிப்பாளர்களாக
My tenure as a hospital director at Base Hospital, Chavakachcheri was,
මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක්.
நான் பணியாற்றியுள்ளேன்.
was marked by significant reforms achieved within just three days, but these efforts were not met with staunch resistance from the entrenched interests.
ஊழல் நடவடிக்கைகள் தொடர்பாக நான் பல கருத்துக்களை பத்தொன்பது நாட்களுக்குள் என்னால் வெளியிட முடிந்தது.
My exposure of corrupt practices led to my unwanted, unwanted imprisonment for nineteen days, a sobering reminder of these immense challenges faced by those who stand against systematic corruption.
அப்பொழுது பல வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் நான் வெளிப்படுத்தினேன்.
Yet it was the unwavering support of the public that shielded me from the darker machination of the political opponents.
அதாவது ஒரு இது ஒரு அரசியல், இதற்கு எதிரானவர்கள் இதற்கு எதிராக கண்டித்தார்கள்.
Contesting this parliamentary seat independently without the backing of established political parties, I stand here today as a testament to the resilience of our people who demand accountability, equity and mean, meaningful reform.
பாராளுமன்றம் சுயாதீனமாக செயற்படும் என்று நான் நம்புகின்றேன். எனக்கு தெரியும், இதனால் இவர்கள் பொறுப்பு கூறுவார்கள், சமத்துவம் அனைவருக்கும் சமத்துவத்தை வழங்குவார்கள் என நம்புகின்றேன்.
Honorable members, as we stand at the crossroad of history, we must confront the lingering wounds of our past with courage, clarity and a genuine commitment to reconciliation.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடுமையான காயங்கள் எங்களுக்கு இருக்கின்றது. அவற்றை நாம் நிவாரணம் தேட வேண்டும்.
The Prevention of Terrorism Act, a relic of wounded, troubled and painful era, must be repealed, repealed to restore justice and freedom to those unjustly detained.
எமக்கு மிகவும் ஒரு சோகமான ஒரு துயரமான ஒரு கடந்த காலம் இருக்கின்றது.
We must extend an olive branch to our displaced brothers and sisters all over the world, facilitating their return to their homeland with dignity, security, and the assurance of better future.
இடம்பெயர்ந்திருக்கும் எமது சகோதரர்களுக்கு நாம் எமக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். அவர்களை மீள குடியமர்த்த வேண்டும். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே போன்று வடக்கு கிழக்கில் உள்ள ஆயுதம் தாங்கிய இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள்.
Furthermore, the lands confiscated by the armed forces in the North and East must be restored to their rightful owners, fostering trust, reconciliation, and a sense of belonging among our people.
எனவே நல்லிணக்கம் என்ற பேரில் அதற்கு நாம் தீர்வு காண வேண்டும்.
It is imperative to provide dual citizenship to diaspora Tamils, enabling them to invest in our nation's future and to peacefully live out their twilight years in their ancestral homeland.
அதே போன்று பிற நாடுகளில் உள்ள எமது தமிழர்களுக்கு நாம் இலங்கைக்கான பிரஜா உரிமையும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அவர்களது பூர்வீக தாயகத்துக்கு அவர்கள் மீண்டும் திரும்ப வேண்டும்.
Similarly, the preservation of cultural heritage for all ethnic groups, including Sinhalese, Muslims, and Indian origin Tamils, including us, must be prioritized to ensure that, there, that no community feel marginalized or compelled to take up arms again.
இந்த நாட்டில் உள்ள அனைத்து இனங்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், இந்திய வம்சாவளி தமிழர்கள் அனைவரும் முன்னுரிமை வழங்கப்படும் வகையில், ஒருவரும் பாதிப்பு கூறாத வகையில் அனைவருக்கும்
කාලය අවසන් ගරු
Our collective history has shown us the devastating consequences of marginalization, and we must work tirelessly to ensure that such injustices are never.
சமத்துவம் வழங்கப்பட வேண்டும். உங்களுக்கான காலம் முடிவடைகின்றது.
ඔබගේ කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
thirty seconds, madam. Allow me to emphasize the immense potential of our diaspora.
எமது டயஸ்போராக்களுக்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுத்தப்பட வேண்டும்.
These individuals possess the expertise, resources, and the commitment necessary to contribute meaningfully to the development of our nation.
அவர்கள் எமது நாட்டுக்கு மீண்டும் செயற்படுத்தப்பட வேண்டும். அவர்களுடைய முதலீடுகளுக்கு நாம் வழிவகுக்க வேண்டும்.
By ensuring their investments are secured and by granting their dual citizenship without bureaucratic obstacle, we can harness their capabilities to rebuild our economy and strengthen our nation's foundation.
எமது பிரஜா உரிமைகளுக்கு ஒரு ஒத்திசைப்பு வழங்கப்பட வேண்டும். எமது நாட்டின் எமது நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் அதே நேரம் டயஸ்போராக்களின் உதவியை அதற்காக பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும்.
The approach not only fortifies our economy, but also reduces the need for our women to seek employment ab- abroad under precarious Exploited condition. ten seconds.
நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நினைவு கூற வேண்டும்.
Let us all Let us also remember the plight of those displaced by the ethnic conflict and currently living in camps in Tamil Nadu.
அதாவது நாட்டில் ஏற்பட்ட இன பிரச்சனை காரணமாக பலர் இடம்பெயர்ந்து இந்தியாவில் இருக்கின்றார்கள்.
They must be brought back to their homeland with dignity, where they can rebuild their lives with equal citizenship.
அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்ப வேண்டும். அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம் செய்ய வேண்டும்.
I would like to emphasize that there are numerous political prisoners currently incarcerated as a result of this ethnic conflict.
இந்த இன பிரச்சனை காரணத்தினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இந்த அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும்.
I urge the government to uh, either release them or expedite their cases in court.
Tamil மக்கள்
The Tamil people have endured systematic neglect and exploitation for the ten, five seconds, madam.
பாரிய துன்பங்களுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள்.
But the recent elections have demonstrated their de- desire for genuine change, as evident by the election of independent representatives like myself.
இந்த புதிய அரசாங்கம் நாட்டில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாங்கள் சுதந்திர பல சுயாதீன குழுக்களுக்கூடாக பாராளுமன்றத்துக்கு பலர் சமூகம் அளிக்கக்கூடியதாக உள்ளது.
We as leaders must heed this clarion call for the change at this one, one paragraph. Honorable members, the scars of our internal conflict have left indelible mark on all communities, not just, not just the Tamil people.
எனவே அனைத்து இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் சிங்களர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் உள்ளிட்ட அனைவரும் கௌரவமான முறையில், சமத்துவமான முறையில் கவனிக்கப்பட வேண்டும்.
The sacrifices made by all Sri Lankan Sinhalese, Tamil, Muslim and others must be honored with a steadfast commitment to, commitment to unity and reconciliation. We must address.
நன்றி.
Thank you, madam.